வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் காலை 11 மணி அளவில் வெளியான மிக முக்கியமான தலைப்பு செய்திகளை நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாம பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. முதல் மிக முக்கியமான தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நாளை என்ன நாள் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அனைவருக்கும் தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். பக்ரீத் பண்டிகை, ஓகேங்களா? இந்த பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆடுகள் விற்பனை படுஜோர் அப்படின்னே வந்து சொல்லலாம். 10,000 இருக்கக்கூடிய ஆடுகள் 25,000த்திற்கு விற்கப்படுகிறது, ஓகேங்களா? அடுத்த மிக முக்கியமான தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நாளைக்கு பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய எப்படி சொல்றது இஸ்லாமிய சகோதர சகோதரர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அடுத்த மிக முக்கியமான தலைப்பு செய்தி என்ன அப்படின்னா, இத்தாலியில் நடைபெற்ற G7 உச்சி மாநாட்டில் கலந்து கொண்ட பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் டெல்லி திரும்பினார், தாயகம் திரும்பினார். அடுத்த மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, திமுகவின் சார்பில் முப்பெரும் விழா, முதலமைச்சர் ஸ்டாலின் வருகை தந்து மாசான ஸ்பீச்சை பேசியதாக தகவல்கள் அப்படின்றது ரெடியாகியிருக்கு. அடுத்த மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, துவரம் பருப்பு, அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உளுத்தம் பருப்பு போன்ற பருப்பு வகைகளின் விலை ஜூலை மாதத்தில் குறையும் என எதிர்பார்க்கப்படுவதாக மத்திய அரசு தகவல்கள் அப்படின்றது தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்த மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி அப்படின்னே வந்து சொல்லலாம். கோவையில், ஓகேங்களா, தற்போது வந்து நேற்று மாநாடு வந்து நடைபெற்றதன் விளைவாக ரொம்பவே வந்து எப்படி சொல்கிறது வைரலாக போயிருச்சு. நிறைய டிராஃபிக் ஜாம் வேறு. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமான தலைப்பு செய்தி, தொடர் பண்டிகைகள், தொடர் விடுமுறை, இதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா குற்றாலம், கொடைக்கானல், அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது ஊட்டி, இதை போன்ற பகுதிகளில் மக்கள் குவிந்த வண்ணம் இருக்கிறாங்க. அடுத்த மிக முக்கியமான தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது. 2024-25ஆம் ஆண்டு கல்வியாண்டில் பொறியியல் படிப்புகளில் சேர்வதற்கு விண்ணப்பித்த மாணவர்களின் சான்றிதழ் சரிபார்ப்பு ஜூன் 30ஆம் தேதி வரை ஆன்லைன் வாயிலாக நடைபெற உள்ளது என்ற ஒரு தகவல்கள் நமக்கு கிடைக்க பெற்றிருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இது போல ஏகப்பட்ட விதமான அறிவிப்பு அப்படின்றது இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இந்த தலைப்பு செய்திகள் எல்லாருமே வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இது போல அடுத்தடுத்த காணொளிகள் வந்து இருக்குது. ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.